இருக்கின்ற திருமதி வி கே சசிகலா என்று அன்போடு அழைக்கப்படுகிற சின்னம்மா அவர்களுடைய தலைமையிலே ஏற்க வேண்டும் என்று அத்தனை பேரையும் நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சார், இப்ப அவைத்தலைவரா இருக்கக்கூடிய மதுசூதனன் கூட வந்து இப்போ ஓ பன்னீர்செல்வத்தை சந்திச்சு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு.
இப்ப அவைத்தலைவர்
இது வந்து ஒரு பின்னடைவா பார்க்கப்படுது. ஏன்னா
அதாவது திரு நம்முடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவைத்தலைவர் திரு மதுசூதனன் அவர்கள்தான் முதல் முதலாக போயஸ் தோட்டத்துக்கு வருகை தந்து இந்த இயக்கம் பால்பட்டு விடக்கூடாது, சிதறுண்டு விடக்கூடாது, பிளவுபட்டு விடக்கூடாது. ஒரு காலகட்டத்தில் ஜானகி அணி ஜே அணி என்று இருந்தபோது அம்மாவுடைய அணிக்கு நாங்கள் ஆதரவு வழங்கி அம்மா அவர்களை முதலமைச்சர் என்கிற மிகப்பெரிய ஒரு வாய்ப்புக்காக நாங்கள் கடும் தவம் இருந்து உழைத்தோம். அதே போல நீங்கள் சின்னம்மா அவர்கள்தான் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வர வேண்டும் என்று முதல் முதலாக கோரிக்கை விடுத்தவரே திரு மதுசூதனன் அவர்கள்தான். தற்போது அவருக்கு பின்னால் திமுக இருப்பதாகவே எங்களுக்கு செய்தி வருகிறது. அந்த பின்னணியில் இருக்கக்கூடியவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர், அங்கே இருக்கக்கூடியவர்கள் சேகர்பாபு போன்றவர்களெல்லாம் தான் அவரை இயக்கி ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடம் அழைத்து சென்றிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் தற்போது நமக்கு வந்திருக்கிறது.
சார் அப்ப ரவுடிகளின் கூட
சார், கட்சியின் சொத்துக்கள் எல்லாம் வந்து சசிகலா பக்கம் இருந்தனால தான் வந்து இவங்களை வந்து பொதுச் செயலாளர் ஆதரிச்சதாகவும், தற்போது வந்து போயஸ் கார்டன் வந்து ரவுடிகள் கூடாரமா மாறிட்டனால தான் வந்து ஓபிஎஸ் ஆதரவு தெரிவிச்சதாக பதில் சொல்லியிருக்காரு.
அதாவது வந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிளவுபடாதா என்கிற ஆயிரம் ஆயிரம் எதிர்பார்ப்போடு இருந்தது அனைத்து கட்சிகளும், அனைத்து எதிர்கட்சிகளும். ஏனைய அத்தனை சூழ்நிலை இருந்தபோதும் பிளவுபடாமல் ஒன்றாக இணைந்து இசைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலெல்லாம் இவர்களுக்கு காழ்ப்புணர்ச்சி கருதிதான் இவ்வாறான ஒரு கருத்துக்களை தொடர்ந்து வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பிளவுபடுத்தலாம் என்கிற ஒரு காரியம் எப்போதும் நடைபெறாது. பல்வேறு குற்றச்சாட்டுகளை சொன்னாலும் கூட உண்மை தன்மை சின்னம்மாவினுடைய தலைமையிலே இயங்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் பணிவுடன் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்த இயக்கத்துக்குத்தான் சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிக அளவிலே ஆதரவு இருக்கிறது, தலைமை கழக நிர்வாகிகளுடைய அதிக ஆதரவு இருக்கிறது, நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய அதிக ஆதரவு அதிக ஆதரவு இருக்கிறது. இப்படி எண்ணற்ற ஆதரவுகளை பெற்றிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தியாக சின்னம்மா அவர்கள் திகழ்கிறார்கள். அவருடைய தலைமையின் கீழ் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒற்றுமையோடு செயல்பட்டு ஒருமைப்பாட்டு உணர்வோடு நாம் வென்றெடுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் பணிவுடன் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
சார்,
சார்
அதிமுக எம்எல்ஏக்கள் மிரட்டப்பட்டிருக்கிறதாகவும் அது சம்பந்தமா
எம்எல்ஏக்கள் எங்கதான் சார் இருக்காங்க? அடைக்கப்பட்டிருக்கு.
சார் அதிமுக எம்எல்ஏக்கள் தன்னிச்சையாக செயல்படுறாங்க அப்படின்னு பார்த்தா எதுக்கு அவங்க
அவளை மீட்கணும்னு சொல்லி ஆட்கொணர்வு மனு போடப்பட்டிருக்கு.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் சுதந்திரமாக இருக்கிறார். அவர்கள் எளிமையான ஒரு சாதாரண அடித்தட்டு தொண்டர்களுக்குத்தான் இந்த இயக்கம் பல்வேறு வாய்ப்புகளை வழங்கியிருக்கிறது. சாதாரண கொடி கட்டி கொண்டிருக்கிறவரை கோட்டையிலே தேசிய கொடி ஏந்தி அமைச்சராகக்கூடிய வாய்ப்பை எந்த இயக்கம் பெற்று தந்திருக்கிறது என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு மாபெரும் பேரியக்கம் மட்டும்தான். அப்படிப்பட்ட இந்த இயக்கத்தினுடைய அர்ப்பணிப்பு உணர்வோடு, விசுவாசமோடு, புரட்சி தலைவி அம்மா அவர்களோடு மாறாத நம்பிக்கையோடு செயல்பட்டிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற திருமதி நம்முடைய சின்னம்மா அவர்களுடைய பக்கம்தான் இருக்கிறார்கள். அவர்கள் யாரும் கடத்தப்படவில்லை. மிக விரைவிலேயே ஆளுநர் மாளிகையில் அனைவரும் ஆளுநரை சந்திக்க இருக்கிறார்கள் என்கிற நல்ல தகவலை உங்களுக்கு நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
சார், சுதந்திரமா இருக்குன்னு சொல்றீங்க. அவங்க வந்து ஈசிஆர் ரோட்ல உள்ள ஹோட்டல் அடைக்க அடைச்சு வச்சிருக்கப்பட்ட தகவல் சொல்றாங்க.
அரசு சட்டமன்ற உறுப்பினர் விடுதியிலே இருக்கிறார்கள்.
சட்டமன்ற உறுப்பினர்
சட்டமன்ற உறுப்பினர் விடுதியிலே இருக்கிறார்கள். சில பேர் ஆங்காங்கே தங்களுடைய வசதிக்காக அறையிலே தங்கியிருக்கிறார்கள். ஆக இவர்களெல்லாம் அடைக்கப்படவில்லை, சுதந்திரமாக தான் இருக்கிறார்கள் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
ஏதாவது சுற்றுலா போயிருக்காங்களா சார்?
அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் மிக விரைவிலேயே சட்டமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற பெருமதிப்புக்குரிய சின்னம்மாவின் தலைமையின் கீழ் மேதகு ஆளுநர் அவர்களை சந்திக்கிற போது நீங்களே உண்மை தன்மையை அறிவீர்கள் என்பதை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.